ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பெரிதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள கூலி திரைப்படத்தோட முதல் விமர்சனம், அதாவது ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ரீசெண்டாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் இசையமைப்பாளர் அனிருத் மற்றும் அவங்களோட கேங் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கூலி திரைப்படத்தோட ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? ஸோ ஆகஸ்ட் 14ஆம் தேதி அடுத்த மாதம் படம் வெளியாக போகுது. நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் லோகேஷ் கனகராஜ் இவங்க கலந்துருப்பாங்க. அப்போது அனிருத் மற்றும் அனிருத்தோட கேங்கில் இருக்கிற எல்லாருமே கூலி திரைப்படத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு பயங்கரமாக கூலி திரைப்படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் ஆஃப் the best ஒர்க்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்றத லோகேஷ் கனகராஜ் இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் அனிருத் இவங்க ரஜினி சாரோட தீவிர ஃபேன். அதே போல லோகேஷ் கனகராஜ் கமல் சாரோட தீவிரமான ஃபேன். ஸோ அனிருத் பார்த்து நல்ல ஒரு ரிவ்யூ தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ படம் அடுத்த மாதம் வெளியாக போகுது. படம் எப்படி வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.